வணக்கம் நண்பர்களே, இந்த 5 minutes video சீரீஸில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு வந்து தமிழ் யூனிகோட். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இன்டர்நெட்டில் பெரும்பாலும் எல்லாரும் ஃபோனோட்டிக் keyboard யூஸ் பண்ணுறாங்க. அம்மான்னு அடிக்கணும்னா ஏஎம் அடித்து கேபிட்டல் ஏ அடிக்கணும். ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில் எல்லாரும் கூகுள் டிரான்ஸ்லேட்ரேஷன் டூல் தான் ரொம்ப யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம நேட்டிவ் தமிழ் keyboard கற்றுக்கிறதுல நிறைய அட்வான்டேஜ் இருக்குது. அதில் அருமையாக இருக்கும், அனுபவமும் அருமையாக இருக்கும், வேகமாகவும் அடிக்கலாம். அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு ஒரு சின்ன டேபிள் ஒன்று க்ரியேட் பண்ணிக்கலாம். அந்த டேபிளில் என்ன பண்ணிக்கலாம், நம்ம லெட்டர்ஸ் எல்லாத்தையும் நம்ம மேப் பண்ணிக்கணும். keyboard இல் இருக்கிறது லெட்டர்ஸ்லாம் இப்போ Q W E R T Y U I O P. இப்போ நீங்கள் QWERTY keyboard இருக்கு இல்லையா, ஃபஸ்ட் ரோ நான் இப்போ அடிச்சிட்ருக்கேன் நான். அது வந்து ஜஸ்ட் ஒரு ஃபஸ்ட்டு 2-3 நாளைக்கு தான் தேவைப்படும் இது. அப்புறம் உங்களுக்கு பழகிப்படுத்தினா ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அப்புறம் லெஃப்ட் ஸ்கொயர், ரைட் ஸ்கொயர், ஒரு செகண்ட் லைனை விட்டுறேன் நான் எம்டியாக, ஏன்னா அங்கே தமிழ் லெட்டர்ஸ் வரப்போகுது. நெக்ஸ்ட் வந்து A S D F G H J K L semicolon at the rate symbol ஒன்று இருக்குது. அப்புறம் நெக்ஸ்ட் லைனையும் நான் ஃப்ரீயாக விட்டுறேன். தேர்ட் ரோ பாருங்கள், Z X C V B N M less than symbol letter comma dot slash. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம லேப்டாப்பில் நம்ம இப்போ கண்ட்ரோல் பேனல் போயிட்டு இந்த கிளாக் லாங்குவேஜ் ரீஜனில் போயிட்டு ஆட் லாங்குவேஜில் போயிட்டு ஆட் லாங்குவேஜ் பண்ணணும். இப்போ தமிழ் keyboard ஆட் பண்ணணும். ஸ்க்ரோல் டவுன் பண்ணி டீக்கு போனீங்கன்னா தமிழ் பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இப்போ தமிழ் இந்தியா, தமிழ் இலங்கைன்னு ரெண்டு இருக்குது. அது ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் என்னென்னு எனக்கு தெரியாது. நான் பொதுவாக யூஸ் பண்ணுறது தமிழ் இந்தியா, அதை ஆட் பண்ணிக்கிறேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே வந்து இங்கே ரெண்டு keyboard ஓட ஆப்ஷன்ஸ் இருக்குது, இங்கிலீஷ், தமிழ். நீங்கள் ஸ்விட்ச் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு தடவை நீங்கள் மவுஸ்ட்டை போய் ஸ்விட்ச் பண்ண தேவையில்லை. ஆல்ட் லெஃப்ட் ஷிஃப்ட் யூஸ் பண்ணிங்கன்னா you can switch back languages. இப்போ நான் கேபிட்டலில் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஷிஃப்ட் எடுத்துட்டும் இன்னொரு டேபிள் பண்ணிங்க. இப்போ மறுபடியும் நான் அதே Q W E R T Y U I O P left square right square அடிக்கிறேன். அப்போ அந்த லெட்டர்ஸ்லாம் வருது பாருங்கள் அதில். அதே மாதிரி A S D F G H J K L semicolon comma, அதே மாதிரி Z X C V B N M left greater than symbol less than symbol comma full stop. இப்போ நான் இது ஒரு தடவை இது மாதிரி போட்டோன்னு நமக்கு எந்தெந்த கேரக்டர் எப்படி இப்படின்னு எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். அப்படி இல்லைன்னா இதில் வந்து ஆன் ஸ்க்ரீன் keyboard னு இருக்குது, OSCன்னு சொல்லிட்டு.
இந்த ஆன் ஸ்க்ரீன் keyboard இல் பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்ட் ஷிஃப்ட் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தமிழ் லெட்டர்ஸ் காமிக்குது பாருங்கள் ஸ்க்ரீனில். ஸோ உங்களுக்கு ஆல்ட் ஷிஃப்ட்டு கிரேல இருக்கிறது வித் ஷிஃப்ட்டு, டார்க்காக இருக்கிறது வந்து வித்தவுட் ஷிஃப்ட். இப்போ இது மாதிரி ஒரு தடவை எங்கெங்கே இருந்த லெட்டர் இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். உயிரெழுத்து அ ஆ இ ஈ உ உ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அக்கு. அக்கு வந்து ஷிஃப்ட் ஜீரோக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்துல இருக்குது, ஷிஃப்ட் ப்ரெஸ் பண்ணணும். இது மாதிரி மெய்யெழுத்து க க ங ச ஞ ட ந த ந ப ம ய ர ல வ ழ ள ர ர ந. இப்போ உயிர்மெய் எழுத்து பார்த்தீங்கன்னா க கா கி கி கு கு கே கே கை கோ கோ கௌ இக்கு. இதில் என்னென்ன பார்த்தீங்கன்னா இந்த கவும் அதாவது கே காவும் ஆ ஓட லெட்டர் that is இ இந்த இடத்துல இதுவும் ரெண்டும் சேர்ந்தா கா வருது. மேலே பாருங்க, இப்போ இ இருக்கு இல்லையா, இ இடத்துல இந்த இடத்துல அந்த டாட்டட் சர்க்கிள் வந்து லெட்டரு, பக்கத்தில் இருக்கிறது வந்து கால். அதுமாரி க போட்டு ஆர் போட்டால் கீ வரும், க போட்டு ஆர் போட்டால் கீ வரும். ஸோ இந்த லெட்டர்ஸோட காம்பினேஷன் தான் நமக்கு உயிர்மை எழுத்து கொடுக்குது. இது பழகி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ ஏதாவது கேள்வி இருந்தால் leomohan@yahoo.com எழுதி அனுப்புங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.